வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, நிஜமாவே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நான் கால் கிலோ பாவக்காய் அன்றைக்கி எடுத்திருக்கேன். அதை ஏற்கனவே நான் கழுவி தான் வச்சுருக்கிறேன். லைட்டாக நல்லா கழுவிக்கோங்க. இந்த அளவு இருந்தாலும் ஓகே, இதோட பெரிய சைஸ் இருந்தாலும் ஓகே, எந்த பாவக்காய் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட சாப்பிடுவாங்க. பசங்க மெயினாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் ம முழுசாக வெட்டாமல் இப்படி கீறி வச்சுக்கிறேன். நான் நாலு நாலு கீத்தா கீறி இருக்கிறேன். அது கொஞ்சம் அகலமாக பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னும் ரெண்டு கீரல் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் நல்லா மசாலா சாந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாக கசக்காது. மெயின் திங்கு மெயினாக பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கீறி வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு பாருங்களா, அது இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. சும்மா கத்தியை வச்சு இப்படி நீக்கினீங்கன்னா போதும், நல்லா எடுபட்டுரும். நல்லா வெட்டி நான் அந்த தண்ணிக்குள்ளே என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். உப்பு போட்ட தண்ணிக்குள்ளே அதை அப்படியே நல்லா முக்கி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நாலு பீஸாக இல்லை ஆறு பீஸாக முழுசாக கட் பண்ணாமல் லைட்டாக அந்த லாஸ்ட் வரைக்கும் லைட்டாக அப்படி வெட்டி வச்சுக்கோங்க. அது முழுசு முழுசாக இருக்கும்போது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அப்படியே மீன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மீனை விட டபுள் மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்து அந்த உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அது நல்லா க்ளீனாகவும் ஆயிரும். அந்த கெமிக்கல் போட்டு வர்றதுனால உப்பு தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி முக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா மெயின் அந்த கெமிக்கல்லாம் போய் கசப்பு தன்மையும் இருக்காது, கசக்காது. அதனால இந்த மாதிரி உப்பு தண்ணிக்குள்ளே அஞ்சு நிமிஷம் போட்டு நல்லா எப்போவுமே எந்த காய்கறியாக இருந்தாலும் உப்பு போட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வெட்டி இந்த தண்ணிக்குள்ளே முக்கி வச்சுக்கிடுவோம். இந்த தண்ணியில் இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம மற்ற மசாலாக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூனு, ஒரு பெரிய ஸ்பூன் நிறையா குழிக்கரண்டி நிறையா எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை ஃபுல் குழம்பும் பண்ணிடலாம் பாருங்கள். அதுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மெயினாக நீங்கள் எவ்வளோதுக்கு மசாலா வதக்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலே நம்ம ஃபுல்லாக எல்லா ரெசிப்பியும் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்க தான் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படிடா பண்ணுறதுன்னு சொல்லி வித்தியாச வித்தியாசமாக முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுறது தான்.
வெங்காயம் பகுதி வதங்கினதுக்கப்புறம் நான் என்ன பண்ணி வச்சுக்கேன்னா ஒரு எட்டு பல் பூண்டு எடுத்து பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கேற்றாப்புல இஞ்சியும் போட்டிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கீறி பெருசு பெருசாக நீளமான ரெண்டு பச்சை மிளகாவை நாலாக வெட்டி கீறி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா எண்ணெயில் வதக்கும் போது அது வெடிக்கும், அதனால் கீறி போட்டுக்கோங்க. இன்றைக்கி கால் கிலோ பாவக்காவுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டில் எவ்வளோ மெம்பரோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் கூடி குறைச்சி மசாலாவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது நல்லா ப்ரௌன் கலர் அளவுக்கு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி எவ்வளோதுக்கு வதக்க முடியுமோ அவ்வளோதுக்கு வதக்கிக்கோங்க. சூப்பராக இருக்கும். எவ்வளோ இந்த மசாலா வதக்குறதுல தான் மெயினு இந்த குழம்புட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இது இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு ஸ்பூனு டேபிள் ஸ்பூனில் டேபிள் ஸ்பூனாக ஒரு டேபிள் ஸ்பூனு சின்ன ஸ்பூன் சொன்னால் டீ ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ரெண்டு டீ ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கிறது அதையும் ட்ரையாக அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதையும் எண்ணெய் கூட பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா எண்ணெய் நம்ம எண்ணெயில் அப்படியே அது நான் கொஞ்சம் துருவி போட்டிருக்கனால அது எண்ணெயில் பிரிஞ்சிரும். அதனால நான் அந்த மாதிரி தனியாக ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கிறேன். நீங்கள் பெருசு பெருசாக வெட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த வெங்காயம் வதக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டயத்துலேயே போட்டு அந்த எண்ணெய் கூடவே வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி துருவி சேர்க்குறதா இருந்தால் தனியாக கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு பேனில் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். கருகிராமல் அது கலர் நல்லா சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் லைட்டாக நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு இது எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எவ்வளோ வதக்குறோமோ அதே அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மகிட்ட தேங்காய் வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷமாக நல்லா தண்ணிக்குள்ளே இருந்து ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிருவோம். நம்ம சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம வெங்காயம் வதக்குனா பார்த்திங்களா, அந்த எண்ணெய் மிஞ்சி இருந்துச்சுல்ல, அந்த எண்ணெயில் இந்த பாவக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிருவோம். நல்லா பாவக்காய் ஒரு முக்கால் வேக்காடு வர்ற வரைக்கும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கிரும், நல்லா வெந்தும் வந்துடும், கருகியும் போகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா எல்லா சைடும் கலர் ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. உடஞ்சிராமல் பையை இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதை நம்ம இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மீடியம் நிமிஷத்துக்கு நல்லா அந்த மூடி போட்டு இந்த மாதிரி, ஏன்னா அதுலேருந்து லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா தெறிக்கும். அதனால் மூடி போட்டு லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக வேக வைங்க. இது நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வேகட்டும். அது வரைக்கும் லைட்டாக அந்த மாதிரி திருப்பி திருப்பி எண்ணெயில் போட்டு எண்ணெயில் வதக்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டபுள் மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும், சுத்தமாக கசக்காது. அதனால தான் அந்த மாதிரி செய்யுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. பாருங்கள், அதோட கலரெல்லாம் ஈவனாக எல்லா சைடும் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இது நல்லபடியாக வந்து இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம மசாலாவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இந்த மாதிரி பாவக்காய் pavakkai kulambu நிறையா செஞ்சுருப்பீங்க, வேறு வேறு விதமாக எல்லாம் செஞ்சுருப்பீங்க, இதோட டேஸ்ட்டாகவும் செய்வீங்க, எனக்கு தெரியும் நிச்சயமாக. இது ஏம்ட்டு ஸ்டைலில் நான் கொஞ்சம் பண்ணியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா மசாலாவும் நம்மகிட்ட ஆறிச்சில் அதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்போம். இதுக்கு இப்போ நான் ஒரு மீடியம் சைஸு ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து அதையும் இது கூட நறுக்கி போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்கள், அந்த மாதிரி நல்லா போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளி போதும், ஏன்னா நமக்கு இதுக்கு புளியும் சேர்ப்போம். இப்போ பாவக்காய் வதக்குன அந்த எண்ணெய் மிச்சம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே எண்ணெய் பாருங்கள், நான் மேலும் எந்த எண்ணெயும் சேர்க்கலை பாருங்கள். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துக்கிட்டு அடுப்பை லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா அந்த கலரு, இந்த குழம்புக்குள்ள கலரே அந்த அந்த மாதிரி தான் கிடைக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா டெம்டிங்காக சூப்பராக இருக்கும், கண்ணை பறிக்கிற மாதிரி அந்த கலர் பார்த்தீங்களா. இப்போவே பாருங்கள் அந்த மிளகாத்தூள், அதனால தான் நான் ஃபஸ்ட்டே போட்டேன் கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லாட்டி கருகி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை எல்லாம் அதில் சேர்த்து நல்லா வதக்குவோம். எவ்வளோதுக்கு இது வதக்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மெயினாக வதக்குறதுல தான் எப்போவுமே ரெசிபிக்கு எப்போவுமே நம்ம மசாலா பண்ணுறதுலையும் அரைக்கிறதுலையும் வதக்குறதுலையும் தான் எல்லா டேஸ்ட்டும் இருக்குது. அதனால் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்குங்க. மிளகாத்தூள் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ரெசிபி பண்ணுறதா இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், மசாலா லைட்டாக நம்மகிட்ட வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பாக்கி மசாலாலாம் நான் சேர்க்குறேன். இதில் ம மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு தனியா பவுட்ரு சேர்த்துருக்குறேன். மேலும் இப்போ அரை ஸ்பூனு தான் நான் இப்போ சில்லி பவுட்ரு சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அப்புறம் கால் ஸ்பூனு நம்ம எண்ணெயில் போட்டிருக்கோம் கலருக்காண்டி. அதனால் இப்போ அரை ஸ்பூனு உங்கள் உரப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் மிளகு ஒரு அரை ஸ்பூனு அரை ஸ்பூனு மிளகும் பெ வெந்தயத்தையும் நான் லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். வெ வெந்தய பவுட்ரும் மிளகு பவுட்ரும் சேர்ந்து அரை ஸ்பூனு அந்த மசாலாவையும் சேர்த்துருக்குறேன். கண்டிப்பாக அந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும், மணமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் வெந்தயத்தையும் மிளகையும் லைட்டாக இடித்து பவுட்ரு பண்ணி அதை ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துருக்குறேன். இவ்வளோ தான் மசாலா. இப்போ இதில் நம்ம கொஞ்சோண்டு மிக்ஸி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் தண்ணி கலந்து லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு கரண்டி தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கப்பு அளவு தண்ணி சேர்த்து இந்த தண்ணி வத்துற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை ந மறுபடியும் நம்ம நல்லா இந்த மசாலாவை வதக்கணும். எவ்வளோதுக்கு வஸ் வ வதக்குறீங்கன்னா அந்த மசாலாலாம் அதில் ஒட்டாமல் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அந்த மாதிரி கை விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, தீஞ்சு போயிடாமல் மசாலாலாம்.
சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஹைப்புங்கிற பட்டனையும் ஹைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா எங்களுக்கும் நல்லா இருக்கும். வீடியோ கொஞ்சம் லேபர் போர்டில் போகும், அதனால் ஹைப்பும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அந்த தண்ணி நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். வற்றி நல்ல மசாலா கலர் பாருங்கள், நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க, கை விடாமல். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், பத்து நிமிஷத்தில் டோட்டலாக குழம்பே ஆகி முடிஞ்சிடும். இப்போ நான் லெமன் சைஸில் புளி ஊற போட்டிருந்தேன். ஒரு லெமன் சைஸ் புளி போதுமானது, கரெக்டாக இருக்கும். இந்த உரப்புக்கும் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இருந்துச்சு. அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம்ல நம்ம, அதை இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு தேவையான உப்பு, புளி, காரத்தை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. உப்பு போடலை நம்ம, உப்பு இப்போ போடுவோம் நம்ம. தண்ணியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை இந்த நேரத்துலேயே ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதோட கரெக்டாக அதுட்டு கன்சிஸ்டன்சி எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மெம்பர் இருக்கிறீங்க வீட்டில், அதுக்கேற்றாப்புல குழம்பு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்களும் காரம், உப்பு, புளி எல்லாம் பார்த்துக்கிட்டு கரெக்டாக அந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாவக்காய், அதுவும் லைட்டாக அந்த குழம்பு லைட்டாக முறை கூட்டி வரும் பாருங்கள். லைட்டாக சூடாகி இந்த மாதிரி லைட்டாக முறை கூட்டும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பாவக்காவையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். அந்த பாவக்காய் ஏற்கனவே நம்மகிட்ட அரை வேக்காடை வெந்து இருக்குது. இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா உப்பு புளியெல்லாம் சார அளவுக்கு வெந்தால் போதும், சூப்பராக இருக்கும். நல்லா அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்துருச்சு பாருங்கள், வெந்து நல்லா சூப்பராக. இது ஆறிடுச்சுன்னா இன்னும் திக்காக ஆயிரும். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தண்ணி மாதிரி இருக்காது, சூப்பராக இருக்கும். ஒரு கிரேவி டைப்பில் நல்லாயிருக்கும். நல்லா உப்பு புளியெல்லாம் சார்ந்து எப்படி கலர் பார்த்திங்கன்னா அது பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுதில்ல, நிஜமாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நான் நல்லா தூளாக நறுக்கி வச்சுருந்தேன் கொத்தமல்லி தலையை ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பை பந்த் பண்ணிவிட்டு பிளேட்டிங் பண்ணிட வேண்டியதான். கண்டிப்பாக இது உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், சுத்தமாக கசக்காது. யார் யார் பாவக்காய் பிடிக்காதுன்னு சொன்னாங்களோ இது பாவக்காய் குழம்பா அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு மெயினாக ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு கொடுங்க. செஞ்சு குடிச்சு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் யார் யார் எங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு மெயினாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி ப்ளீடிங் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். எவ்வளோ ஆவி பறக்க பறக்க இருந்தால் அந்த கிரேவி பார்த்திங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் போட்டு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சுத்தமாக கசக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கிரேவிக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட சாப்பிட்லாம். நீங்கள் உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் சப்பாத்தி கூட கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கசப்பு தெரியாமல் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சூப்பராக ஆப்டாக இருக்கும் இது நல்லா. ஏன்னா கிரேவி டைப்பில் தானே பண்ணியிருக்கிறோம், அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்களா எவ்வளோ ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு எவ்வளோ சூப்பராக நம்ம பத்து நிமிஷத்தில் பாவக்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இதோட கலர் பார்த்திங்களா, மீன் குழம்பு கூட இது முன்னாடி தோற்று போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மீன் குழம்புங்கிற மாதிரியே இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், அப்படியே மீன் மாதிரியே. நிஜமாவே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒருக்கா செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த கலர் வர கூட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே எண்ணெயில் மிளகா பொடி போட்டோம் பார்த்தீங்களா, அதனால தான் அந்த கலரும் வந்துச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நல்ல நல்ல ரெசிபிங்களோட உங்களை வந்து நான் மீண்டும் சந்திப்பேன். பார்த்து பத்திரமா இருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, thanks for வாட்சிங்.